இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. தன்னுடைய இமேஜ் எங்கேயும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. யாராவது இவங்களுடைய இமேஜுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது அவமானம் செய்கிற மாதிரி அந்த இடத்துல நடந்துக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வாழ்நாள் முழுமே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இவங்க விரும்பவே மாட்டாங்க. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விஷயமே என்னால் முடியாது அப்படின்னு விலகவே மாட்டாங்க. என்னால் முடியும், நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் செயல்படுவாங்க. கொஞ்சம் குழந்தைத்தனமானவங்க அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். ஏன்னா குழந்தைகளை எப்படி வேணாலும் நம்மளால் மாற்றிக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி இவங்க குழந்தைத்தனமானவங்க. எந்த விஷயத்துக்கு வேணாலும் இவங்கள நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாற்றிடுவாங்க. நல்லதுக்காகட்டும் கெட்டதுக்காகவும் நிறைய இடத்துல வந்து இந்த மீனராசி அன்பர்களை பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பாராட்டி ஒரு நல்ல விஷயம் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டா உடனே போய் அவங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க. தன்னால் என்னென்ன முடியுமோ அத்தனை உதவிகளும் செய்வாங்க. அவங்க வேலையை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி கழட்டி விடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி யோகமாக மாற்றிக்க முடியும், கிரகநிலை அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசிக்கு ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும். இந்த மாதிரி கிரக நிலைகள் வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் யோகமாக இருக்கா அல்லது சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. எதெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு வெற்றி பெற்று முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையிலுமே ரொம்ப துணிச்சலாக எதிர்கொள்வீங்க. என்னால் செய்ய முடியும், என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப துணிச்சலாக இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உறவினர்கள் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இது எல்லாமே உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அளவுக்கு லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. தனியாக ஏதாவது தொழில் நடத்துகிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதலாக சில பொறுப்புகள்லாம் கிடைக்கும். அந்த பொறுப்புகளை கரெக்டாக உங்களுடைய மேற்பார்வையில் நீங்கள் செய்யுங்க. அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அலு அலுவலகத்தில் கூட அடுத்தவர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. ஆனால் பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் எதையுமே பேசி சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான பலன் இருக்குது. இருந்தாலும் பேச்சில் நிதானமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கிட்டையுமே ஒரு பொழுதும் பேச வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு முன்கோபம் வந்துடும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ஏன்னா சில மாணவர்களை தேர்வு முடிவுக்காக காத்துட்ருப்பீங்க. உங்களுடைய முழு முயற்சிக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் உங்களை தேடி வர இருக்குது. சக மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களால் இருந்த சின்ன சின்ன தொல்லைகள் குறையும். ஏன்னா இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் குடும்பத்திலேயே ஆகட்டும் வெளி பெண்களாகட்டும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த இடர்பாடுகள் எல்லாமே குறைந்து ஒரு நிம்மதியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண தேவை எல்லாமே வருகின்ற வாரத்தில் பூர்த்தியாகும். அண்டை அயலார்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி குறுகிய பயணங்கள் எங்கேயாவது வெளியில் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சிலர்லாம் நிலம் வாங்கலாம், நல்ல ஒரு வீடு வாங்கலாம், அதே மாதிரி ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு நிலமோ நல்ல ஒரு மனையோ வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க முயற்சி பண்ணுங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய முயற்சியில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட குரு பகவான் ரொம்ப வல்லமையாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற முயற்சியில் இருந்த அந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே குறைந்து வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. தாய்வழி உறவுகளால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த கருத்து மோதல்கள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் எல்லாருமே உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. நீங்கள் சொன்ன வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அடுத்தவங்க கிட்ட வந்து உங்களுடைய குடும்ப விஷயங்களையோ அல்லது உங்களுடைய தொழில் ரகசியங்களையோ யாருக்கிட்டையும் வந்து அதிகம் வந்து பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயமாகட்டும், அதே மாதிரி தொழில் ரகசியமாகட்டும் யாருக்கிட்டையும் வந்து அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். நம்பிக்கைக்குரிய நபர்கிட்ட மட்டும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்தவங்க கிட்டலாம் அதிகம் வந்து பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழிலையே கூட குடும்பத்திலேயே கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருந்துக்கோங்க. அதை போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக அமைந்துடும். அதனால் சின்ன சின்ன பிரிவினைகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவு வேண்டாம், கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. கடன் வாங்குறத முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. சக ஊழியர் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சில மாணவர்கள்லாம் மதிப்பெண்ணுக்காக காத்துட்ருப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆசிரியருடைய பாராட்டும் உங்களுடைய பெற்றோருடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சக மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவர் அப்படிங்கிற பட்டம், பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். பணவரத்தும் திருப்திகரமாக இருக்கும். மனமும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.